சென்னைக்கு தெற்கே நானூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கும் டித்வா புயல் வங்கக்கடலில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாடு, புதுச்சேரி, தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரையை நாளை அதிகாலை அடையும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டித்வா புயல் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் கடலோர மாவட்டங்களில் கனமழை நீடித்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டித்வா புயல் டெல்டா பகுதியை நெருங்கி வரும் நிலையில் புதுக்கோட்டை, கடலூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாரதிதாசன் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. புயல் பாதிப்புகளை தெரிவிக்க கட்டணமில்லா உதவி மைய எண் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்றை தொடர்பு கொள்ளலாம் என்று வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது.